தவெகவில் இருக்கக்கூடிய சின்ன பசங்க அரசியல் தெரியாது, ரசிகர்கள் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை மக்கள் மத்தியில உருவாக்க பாக்குறாங்க. ஆனா உண்மையிலேயே மக்களுக்கு தெரியும் யார் சின்ன புள்ளத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. இந்த திமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், எடுத்து பாருங்க. திமுக மேடையில வந்து பாட்டு ஓடும், சினிமா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அண்ணன் திரு அண்ணாமலை அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல டான்ஸ் ஆடிட்டு இருப்பாரு பாட்டு போட்டு. அப்ப யார் சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கிறது? யாரை பார்த்து நீங்க சின்ன பசங்கன்னு சொல்றீங்க? இவ்வளவு அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம், இவ்வளவு கருத்துக்கள் நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுடைய கொள்கை பரப்பு அணியாக இருக்கட்டும், செய்தி தொடர்பு அணியாக இருக்கட்டும், எங்களுடைய மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களாக இருக்கட்டும், இவ்வளவு அரசியல் பண்ணி மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து மக்களுக்கு என்ன நலப்பணிகள் செய்யணும், நலப்பணிகளை செஞ்சு என்னால லிஸ்ட் போட்டு சொல்ல முடியும் நாங்க என்ன நலப்பணிகள் செஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு சொந்த காசுல சொந்த காசுல பாஜகவால சொல்ல முடியுமா? திமுகவால சொல்ல முடியுமா? அப்ப யாரை பார்த்து நீங்க சின்ன பசங்க சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த சின்ன பசங்களை சமாளிக்க முடியாம தானே இப்படி அழுது அறிக்கை கொடுத்துட்டு இருக்கீங்க எல்லாரும். இவ்வளவு தூரம் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்ல, எதிர்வினை ஆற்றிக்கிட்டு இருக்கோம்ல, கருத்தியல் ரீதியா பேசிக்கிட்டு இருக்கோம்ல, உங்களுக்கு அந்த பயம் வருதுல்ல, அந்த பயம் தான் எங்களுடைய வெற்றி. சின்ன பசங்க சின்ன பசங்க நீங்க சொல்றதுனால மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. என்னவோ அரசியலுக்கு இளைஞர்கள் வரணும், இளைஞர்கள் தான் அரசியலை வந்து புத்துயிர் பெற வைக்கணும், புது ரத்தம் பாய்ச்சணும்னு வெளியில மேடையில மட்டும் பேசுறீங்கல்ல. அப்ப எங்களை போன்ற இளைஞர்கள் இன்றைக்கு வந்து உங்களை கேள்வி கேட்டு அரசியல் செய்யும் போது என்ன சின்ன பசங்க விமர்சனம் வைக்கிறீங்க? அப்போ என்ன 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 உங்களுக்கு?